மேச ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்பொழுது நாம் ராசி நிலைகளை என்னன்னு பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேச ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். கேதுவின் நட்சத்திர காலிலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். ஒரு நல்ல இடம் அது, திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு புண்ணிய ஸ்தானத்திலே சென்று அமர்ந்து பாதுகாப்போடு இருக்கின்றார். அதனால் இந்த வாரத்திலே உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. நல்ல நண்பர்களோடு ஒத்துழைப்பு கிடைக்கும், நல்ல மனிதர்களோடு தொடர்பு கிடைக்கும். அதேபோல தந்தை மகன் பிரிவு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது நீங்கள் உறவாடக்கூடிய வாய்ப்பும் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்திலே காணப்படுகின்றது. அதே போல செவ்வாய் என்ற நமது கிரகமானது உங்கள் ராசிநாதன் முதல் பார்வையாக நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கின்றார், விரயஸ்தானத்தை. அதே போல ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும், எட்டாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார்.